இன்றைக்கு இஸ்ரேல்ல இருந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அது என்ன மகிழ்ச்சிகரமான செய்தி இஸ்ரேல்ல இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய தளபதியாக செயல்பட்ட ஹேர்சி ஹெலேவி தான் மார்ச் மாதம் ஆறாம் தேதி பதவி விலகுவதாக கூறி தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதுல என்ன ஹைலைட்னு கவனிச்சிங்கன்னு சொன்னா, அக்டோபர் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பாலஸ்தீன விடுதலை போராளிகள் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலுக்கு தார்மீக பொறுப்பேற்று அந்த தாக்குதலை தடுக்க முடியவில்லை, இஸ்ரேல் அதிலே தோல்வி கண்டது என்பதை ஒப்புக்கொண்டு அவர் பதவி விலகி இருக்கிறார் என்பதுதான் இங்கே ஹைலைட்டடான விஷயமாக இருக்கிறது. என்னன்னா, இவர் பதவி விலகலைன்னாலும் பதவியை விலக்கிடுவாங்க, அந்த அளவுக்கு நிலைமை உண்டாகி இருக்கிறது. அங்கு நடத்தப்பட்ட உள்ளக விசாரணைகளிலேயே மொசாது தோல்வி உற்றிருக்கிறது, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தோல்வி உற்றிருக்கிறது, ஷின்பத் தோல்வி உற்றிருக்கிறது என்பதை அந்த நாட்டினுடைய விசாரணை கமிஷன் அறிவிச்சிட்டாங்க ஆல்ரெடி. அது மட்டுமல்லாம ஷின்பத்தினுடைய தலைவர் ஆல்ரெடி பதவி விலகி இருக்கிறாரு, மொசாதுடைய தலைவர் தான் கொஞ்சம் இப்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார், அடுத்து அவரும் வருவாரு. என்னன்னா, இவங்க எல்லாம் பதவி விலக விலக யாருக்கு பெரிய தர்ம சங்கடமாக மாறுகிறது என்று சொன்னால் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு சங்கடமாக மாறுகிறது. ஏன்னா இன்றைக்கு இவர் பதவி விலகினதோட இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவரும் எதிர்க்கட்சிகளும் திரும்ப குரல் எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். உடனடியாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் பதவி விலக வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது, பிரதான வலியுறுத்தலாகவும் இருக்கிறது. இதுல நம்ம என்ன கவனிக்கணும்னா, நீ பதவி விலகு விலகாம இரு, ஆனா மிக தெளிவாக தாங்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில் தோல்வி உற்றுவிட்டோம் என்பதை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனம் காசாவிலே இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கும் இடையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய சமாதான உடன்படிக்கை நடைமுறைக்கு வந்து மூன்றாவது நாளான இன்று காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஒரு பரபரப்பான முக்கியமான செய்தி வெளியாகி கொண்டிருப்பதை சில பேர் அறிந்திருப்பீர்கள், பல பேர் அறியாமலும் இருப்பீர்கள். காசாவிலே ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டு தற்போது அமைதி திரும்பி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை பகுதிகளில் இருக்கக்கூடிய ஜெனின் அகதிகள் முகாமில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் தற்போது தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறது. அது எப்படியான தாக்குதல்களை நடத்துகிறது, அங்கு இருக்கக்கூடிய ஜெனின் பட்டாலியன் என்ன பதிலடி தாக்குதல்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், கரெக்டாகவே அங்கு என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக இன்றைக்கும் காசாவிலே சமாதான உடன்படிக்கை நடைமுறையில் இருக்கிற காரணத்தினால் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருக்கக்கூடிய ஜனாசாக்களை மீட்பதில் பாலஸ்தீன விடுதலை போராளிகளுடைய இராணுவமும் அங்கிருக்கக்கூடிய பொதுமக்களும் முனைப்பு காட்டி வருகிறார்கள். இன்றைக்கும் இதுவரைக்கும் அறுபத்தி ஆறு சகோதரர்களுடைய ஜனாசாக்கள் மீட்கப்பட்டிருக்கிறது, ஷஹீதானவர்களுடைய உடல்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த அறுபத்தி ஆறு நேற்று எடுத்த ஜனாசாக்கள் ஒவ்வொரு நாளுடைய எண்ணிக்கையை பார்க்கும் போதும் மீண்டும் ஒரு பீதி தொற்றிக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறது. காரணம் என்னன்னா, ஆல்ரெடி நாற்பத்தி ஆறாயிரம் பேர் அங்கே ஷஹீதாகி இருக்கிறார்கள், மரணித்திருக்கிறார்கள், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய தாக்குதல்களால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில டெய்லி இப்படியான ஜனாசாக்களுடைய எண்ணிக்கைகள் அதிகரிப்பதை பார்த்தால் மரணித்தவர்களுடைய எண்ணிக்கை என்று அறிவிக்கப்பட்டதற்கு நிகராக தற்போது இடிபாடுகளுக்குள் இருக்கக்கூடிய உடல்களுடைய எண்ணிக்கையும் வந்துவிடுமோ என்கிற அச்சம் அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது. தங்களுடைய உறவுகளை காணாமல் போனவர்களை தேடி அலைகிறார்கள். கட்டிடங்கள் எல்லாம் இடிபாடுகளாக மாறி நிற்கிறது. பள்ளி வாயில்களை புனரமைத்துக் கொண்டிருக்கிறார்கள், பாடசாலைகளை புனரமைத்துக் கொண்டிருக்கிறார்கள், பாதைகளை எல்லாம் செப்பனிட்டுக் கொண்டிருக்கிறது பாலஸ்தீனத்தினுடைய காசாவினுடைய விடுதலை போராளிகளுடைய இராணுவ பிரிவுகள். நாடு முழுவதும் போலீஸ் படை குவிக்கப்பட்டிருக்கிறது, நாடு கண்ட்ரோல் பண்ணப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு பாரிய யுத்தத்தை சந்தித்த எந்த நாடும் வித்தின் டூ டேஸுக்குள்ளாக இப்படி ரிகவர் ஆகிறதை யாரும் கற்பனை கூட பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வேகமாக அவர்கள் தங்களுடைய நாட்டை மீட்டெடுப்பதில் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அது பற்றிய வீடியோக்களை எல்லாம் தொடர்ந்தும் அல் ஜசீரா ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. பார்க்க விரும்புகிற சகோதரர்கள் அதிலே சென்று நீங்கள் பார்க்க முடியும் என்கிற நிலையில இன்றைக்கும் காசா பகுதிகளிலே ஆளில்லா விமான தாக்குதல் ஒன்றை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. அதிலே இரண்டு சகோதரர்கள் இன்றைக்கும் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற நிலையில உடனடியாக Ceasefire ஒப்பந்தத்தை கடைபிடிக்க வேண்டும், அதை எல்லை மீறக்கூடாது என்று இஸ்ரேலுக்கு பாலஸ்தீன விடுதலை போராளிகள் அமைப்பு எச்சரிக்கை செய்திருக்கிற அதே நேரம் ஐநாவுக்கும் அவர்கள் முறைப்பாடாக இதை முன்வைத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு ஜெனின் முகாமிலே தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். ஜெனின்ல என்ன நடந்தது என்பதை நாம் ஆரம்பமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான தாக்குதல்கள் ஆரம்பித்து கிட்டத்தட்ட நானூற்றி எழுபது நாட்கள் இந்த யுத்தம் நடக்கிற இந்த காலகட்டத்துக்குள்ளாக ஜெனின் பகுதிகளில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக அங்கிருக்கக்கூடிய ஃபத்தாஹினுடைய பிஏ என்று சொல்லக்கூடிய பாலஸ்டைன் அத்தாரிட்டியினுடைய போலீஸ் பிரிவு தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி கொண்டிருந்தார்கள். நம்ம கூட நம்முடைய வீடியோக்களில் இந்த முனாஃபிக்குகள் தொடர்பாக திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருந்தோம். ஒருபுறம் பாலஸ்தீன போராளிகள் இஸ்ரேலோடு சண்டையிட வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது, மறுபுறமாக பாலஸ்தீன போராளிகள் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய பலஸ்டைன் அத்தாரிட்டி, பாலஸ்தீன அதிகார சபையினுடைய போலீஸ் பிரிவுக்கு எதிராகவும் சண்டையிட வேண்டிய நிர்பந்தம் அவர்களுக்கு உண்டாகி இருந்தது. இந்த நிலையில தற்போது சமாதான அறிவிப்பு விடுக்கப்பட்டதற்கு பிறகு பிஏ என்கிற பலஸ்டைன் அத்தாரிட்டி ஜெனின்ல இருந்து விட்ராவாக ஆரம்பிச்சாங்க. இந்த ஜெனின் முகாமை பத்தி நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதலாவது நக்பா நடைபெற்ற நேரத்தில் இஸ்ரேலால் வெளியேற்றப்பட்ட மக்கள் ஜெனின் என்கிற இடத்துல வந்து முகாமிட்டு வாழ ஆரம்பித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுகளுக்கு பிறகு இந்த முகாம் முழுமையாக கட்டமைக்கப்பட்டிருந்தது. பின்னாட்களில் இஸ்ரேல் பலமுறை இங்கே தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. கிட்டத்தட்ட பதினான்காயிரம் பேர் வாழக்கூடிய ஒரு பெருநகரமாக ஜெனின் இருக்கிறது. இங்கே ஜெனின் பட்டாலியன் என்கிற பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தனியான இராணுவ பிரிவும் செயல்பட்டு வருகிறார்கள். இப்படியான நிலையில தான் இன்றைக்கு திடீரென வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஜெனின்ல இந்த தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்த ஆரம்பித்திருக்கிறார். பலஸ்டைன் அத்தாரிட்டி விட்ரோ ஆகிறதாக அறிவிச்சதோட இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த இடத்துல பலஸ்டைன் அத்தாரிட்டி விட்ரோ பண்ணதுனால தான் தாக்குதல்கள் நடக்கிறதா என்று பார்த்தோம்னா கண்டிப்பாக அதற்காக நடத்தப்படுகிற தாக்குதல் அல்ல. ஏன்னா நேற்றைய தினம் திங்கட்கிழமை ஜனவரி இருபதாம் தேதி அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏற்றதோட ஒரு ஐம்பத்தி ஏழு சட்ட மூலங்கள்ல அவர் கையெழுத்திட்டு இருந்தார். அது சம்பந்தமாக தனியான ஒரு வீடியோ அவர் எது எதுல கையெழுத்து போட்டிருக்கிறாருன்னு வெளியிட்டிருக்கிறோம். பார்க்காத சகோதரர்கள் அதையும் பார்த்துக் கொள்கிறார். அதே நேரம் அவர் அரவாணிகள் என்கிற மூன்றாம் பாலினத்தவர்களே கிடையாது என்று ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அது தொடர்பாக ஒரு தனியான வீடியோ இஸ்லாத்தினுடைய கண்ணோட்டம் என்ன என்பதை பற்றி பேசியிருக்கிறோம். அதையும் பார்க்காத சகோதரர் நம்முடைய ரஸ்மின் எஸ் டாக்ஸ் என்கிற இந்த சேனல்ல அதை பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இட்ட கையெழுத்துக்கும் இன்றைக்கு நடக்கிற சண்டைக்கும் என்ன சம்பந்தம் என்று பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைய பரபரப்புகள் இஸ்ரேலுக்குள்ளேயே நடந்துகிட்டு இருக்குது. அதை திசை திருப்ப வேண்டிய தேவை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு இருக்கிறது. இந்த நிலையில அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்ன செஞ்சாருன்னா, வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் அங்கிருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுடைய இடங்களை அபகரிக்கக்கூடிய இஸ்ரேலியர்கள் குற்றவாளிகள் அல்ல, அவர்களை பயங்கரவாத பட்டியலில் சேர்க்க தேவையில்லை என்று சொல்லி ஏற்கனவே பயங்கரவாத பட்டியலில் சேர்த்திருந்தவர்களை விடுவித்து கையெழுத்திட்டிருந்தார். ஏற்கனவே ஜோ பைடன் ஆட்சியில் இருக்கும் போது காசாவிலையும் வெஸ்ட் பேங்க் பகுதிகளிலையும் போய் சண்டையிட்டு பாலஸ்தீன மக்களுடைய இடங்களை அபகரிக்கக்கூடிய இனவாத கும்பல்களுக்கு எதிராக அவர்கள் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் என்கிற தடை பட்டியலை ஜோ பைடன் கொண்டு வந்திருந்தார். இப்பொழுது அதை அவர் உடனடியாக ரத்து செய்து விட்டார். ரத்து செய்த குதூகலத்தில் அங்கிருக்கக்கூடிய செட்லர்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த குடியேறிகள் என்ன பண்றாங்கன்னா, தற்போது வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் ஜெனின் முகாம் பகுதிகளில் இருக்கக்கூடிய அப்பாவிகளுடைய வீடுகளை அபகரிப்பதற்கு முயற்சி பண்ணுகிறார்கள், கலவரங்களை தூண்ட முயற்சிக்கிறார்கள். அவங்களோட கையிலையும் ஆயுதம் இருக்குது, இஸ்ரேல் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. எனவே ஆயுதத்தை கொண்டு அவர்கள் தாக்குதல் நடத்த ஆரம்பிக்கிறார்கள். இன்றைக்கு அப்படி நடத்தப்பட்ட தாக்குதல்களில் ஏழு பாலஸ்தீன அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இந்த இடத்துல ஒன்றை புரிஞ்சுக்கிறங்க, இன்னைக்கு நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்களில் கொல்லப்பட்டிருக்கிற ஏழு பேரும் செட்டிலர்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த குடியேறிகளால் தாக்குதலுக்கு உள்ளானவர்கள். இவர்களுக்கு பாதுகாப்பாக பக்கபலமாக முழுவதுமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நிற்கிறது. இருபத்தி நான்கு பேர் இன்றைக்கு படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் ஜெனின் அகதிகள் முகாமில். இந்த பகுதிகளில் உடனடியாக இஸ்ரேலுக்கு எதிரான எதிர்ப்பிலே களம் இறங்குங்கள் என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மொத்தமான அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். பாலஸ்தீனம் விடுதலை அமைப்பினுடைய ஜெனின் பட்டாலியன் பதிலடி தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது. மொத்தத்தில் இவர்கள் தற்போது சமாதான உடன்படிக்கையை மீறி செயல்படுகிறார்கள் என்கிற ஒரு குற்றச்சாட்டை வெஸ்ட் பேங்க்ல முன்வைக்க முடியாது. என்னன்னா யுத்தம் நடந்தது காசாவுலங்கிறதுனால காசாவுல தான் யுத்த நிறுத்த உடன்படிக்கை வந்திருக்கிறது, வெஸ்ட் பேங்குக்கு அது பொருந்தாது என்கிற ஒரு பொருத்தமற்ற காரணத்தை சொல்லிக் கொண்டுதான் இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்துகிறார்கள். எது எப்படி போனாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் தாக்குதல்களை பலமாக நடத்துவதற்கு ஆரம்பித்திருக்கிறார்கள். பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் அடுத்தடுத்து என்ன நடக்க போகிறது என்பதை. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த அடாவடித்தனமான அறிவிப்பை பயன்படுத்தி கொண்டுதான் இந்த தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் பொறுத்திருக்க மாட்டோம், பதிலடி நிச்சயம் கடுமையாக இருக்கும் என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பதிலடியை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ நம்ம பார்க்க முடியும். இங்க நீங்க பாத்தீங்கன்னா ஜெனின் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ராணுவ வெஹிக்கிள்ஸ் போகக்கூடிய காட்சிகள் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புல்டோசர்கள், டி நைன் வகையான புல்டோசர்கள் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. என்னன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த ரோடுகளை எல்லாம் வெட்டி வீசுவாங்க, மக்கள் பயன்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக. அதற்காக வேண்டித்தான் இந்த அநியாயங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இங்க நீங்க பார்க்கலாம் காசாவினுடைய தற்போதைய ஒரு நிலையை குதுஸ் நெட்வொர்க் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இது காசாவை நீங்க பார்த்தீங்கன்னா இதுல எப்படி அந்த மக்கள் வாழ போறாங்க என்று யோசிக்கிற அளவுக்கு இந்த நிலைமைகள் காட்சியளிக்கிறது. மொத்தமாக இந்த நிலைமைகளை எடுப்பதற்கொன்றும் இல்லை என்கிற அளவுக்கு மொத்த அழிவு, இது ஒரு ஒரு சருகலான ஒரு இடமாக இருப்பதை நீங்க பார்க்க முடியும். இங்க யார் சரி ஒரு சகோதரர் போகிற காட்சி பதிவாக இருக்க, மக்கள் போய்கொண்டிருக்கிறாங்க. இந்த இடங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கிறது. நிறைய மக்களுக்கு இதுல நம்ம இடம் எதுங்கிறத கண்டுபிடிக்கிறதே பெரும் சவாலாக இருக்கிறது என்கிறார்கள் அங்கிருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள். இப்படி பலத்த அழிவுகளை அங்கே அவர்கள் உண்டாக்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்தும் பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்களை வழங்குவதற்கான உதவிகளை உங்களிடத்தில் நம்ம கேட்டுக்கிட்டு வர்றோம். சதக்கத்துல் ஜாரியா நிலையான தர்மமாக நீங்கள் வழங்கக்கூடிய இந்த உதவிகளை கொண்டு பாடசாலை செல்ல முடியாமல் அல்லது பாடசாலைக்கு தேவையான உபகரணங்களை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பல்கலைக்கழகங்களில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் நம்மால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் நிறைய பாடசாலைகள் நம்மிடத்தில் கோரிக்கை விடுத்த வண்ணம் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கான கடமையும் கடப்பாடும் நமக்கு இருக்கிறது என்கிற அடிப்படையில் உங்களால் முடிந்த உதவிகளை சதகத்துல் ஜாரியாவை அந்த மாணவர்களுக்காக வாரி வழங்குங்கள். நாம் கொடுக்கக்கூடிய அனைத்தும் நாளை மறுமையிலே மரணத்துக்கு பின்னால் நமக்கு நிலையான தர்மமாக வந்து சேரப்போகிறது. எனவே முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குமாறு இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு இஸ்ரேலில் இருந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அது என்ன மகிழ்ச்சிகரமான செய்தி இஸ்ரேலில் இருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய தளபதியாக செயல்பட்ட ஹேர்சி ஹெலேவி தான் மார்ச் மாதம் ஆறாம் தேதி பதவி விலகுவதாக கூறி தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதுல என்ன ஹைலைட்னு கவனிச்சிங்கன்னு சொன்னா, அக்டோபர் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பாலஸ்தீன விடுதலை போராளிகள் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலுக்கு தார்மீக பொறுப்பேற்று அந்த தாக்குதலை தடுக்க முடியவில்லை, இஸ்ரேல் அதிலே தோல்வி கண்டது என்பதை ஒப்புக்கொண்டு அவர் பதவி விலகி இருக்கிறார் என்பதுதான் இங்கே ஹைலைட்டடான விஷயமாக இருக்கிறது. என்னன்னா, இவர் பதவி விலகலன்னாலும் பதவியை விலக்கிடுவாங்க, அந்த அளவுக்கு நிலைமை உண்டாகி இருக்கிறது. அங்கு நடத்தப்பட்ட உள்ளக விசாரணைகள்லேயே மொசாது தோல்வி உற்றிருக்கிறது, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தோல்வி உற்றிருக்கிறது, ஷின்பத் தோல்வி உற்றிருக்கிறது என்பதை அந்த நாட்டினுடைய விசாரணை கமிஷன் அறிவிச்சிட்டாங்க ஆல்ரெடி. அது மட்டுமல்லாம ஷின்பத்தினுடைய தலைவர் ஆல்ரெடி பதவி விலகி இருக்கிறாரு, மொசாதுடைய தலைவர் தான் கொஞ்சம் இப்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார், அடுத்து அவரும் வருவாரு. என்னன்னா, இவங்க எல்லாம் பதவி விலக விலக யாருக்கு பெரிய தர்ம சங்கடமாக மாறுகிறது என்று சொன்னால் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு சங்கடமாக மாறுகிறது. ஏன்னா இன்றைக்கு இவர் பதவி விலகினதோட இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவரும் எதிர்க்கட்சிகளும் திரும்ப குரல் எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். உடனடியாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் பதவி விலக வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது, பிரதான வலியுறுத்தலாகவும் இருக்கிறது. இதுல நம்ம என்ன கவனிக்கணும்னா, நீ பதவி விலகு விலகாம இரு, ஆனா மிக தெளிவாக தாங்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில் தோல்வி உற்றுவிட்டோம் என்பதை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். இதைத்தான் ஆரம்பத்தில் இருந்து நம்மளும் இந்த வீடியோவில் தொடர்ந்து சொல்லி வந்தோம். இஸ்ரேலுன்னா எப்படி தெரியுமா என்று கொடுத்த மாயை பில்டப் எல்லாமே மொத்தமாக தவிடுபொடியாக இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இந்த யுத்தத்தில் தோல்வி அடைஞ்சிருச்சு, இருக்கக்கூடியதுல ஜெனரல் வந்து பதவி விலகிட்டாரு, அல்லது முகமது லைஃப் அவங்க பதவி விலகிட்டாங்க, இப்படி எங்கேயாவது கேள்விப்பட்டீங்களா? எங்கே நீங்க கேள்விப்பட மாட்டீங்க. ஏன்னா அவங்க விலக வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் வெற்றிக்கு மேல் வெற்றியை சுவீகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப கூட முழு பாலஸ்தீனத்தையும் அந்த கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்களா இல்லையா? அங்கே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆட்சி வரவே கூடாது என்று பெஞ்சமின் நெத்தன்யாகு கொக்கரித்துக் கொண்டிருந்த நேரத்தில் முழு பாலஸ்தீனத்திலையும் தங்களுடைய போலீஸ் படையை களமிறக்கி இருக்கிறார்கள். எங்க இருந்தாங்க இவங்க அத்தனை பேரும் என்கிற கேள்வி நிறைய பேரிடத்தில் இருக்கிறது. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், பாலஸ்தீன மண்ணை பொறுத்தவரையில அங்க போலீஸ் அதிகாரிகளாக இருப்பவர்கள் யுத்தம் என்று வந்தால் ராணுவம் என்று மாறிவிடுவார்கள். நம்ம நாட்டில் தான் போலீஸ் தனியாக இருப்பாங்க, ராணுவம் தனியாக இருப்பாங்க, ஒவ்வொன்றுக்கு தனித்தனியாக இருப்பாங்க. அந்த பாலஸ்தீனத்தை பொறுத்தவரையில பாலஸ்தீனத்தில் போலீஸ் படையில் இருப்பவங்க அபிஷியலாக பாலஸ்தீனம் காசாவினுடைய போலீஸ் படை என்று இருப்பார்கள். அவர்களுக்கு அபிஷியலாகவே எல்லா கொடுக்கல் வாங்கலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். யுத்தம் என்று வந்துவிட்டால் அவர்கள் நேரடியாக இராணுவத்திற்குள் வந்து விடுவார்கள். இராணுவத்தில் யார் இருக்கிறா இல்லைங்கிற விவரம் எல்லாம் இராணுவத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர, பாலஸ்தீன மக்களுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர வேறு யாருக்கும் தெரியாது. போலீஸ்ல இருக்கிறவங்களை இவங்க அங்க இருந்தாங்களா இங்க இருந்தாங்களாங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அப்படியான ஒரு சீக்ரெட் மிஷனை அவங்க நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ்வினுடைய அருளால. இந்த நிலைமையில தற்போது இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி ஹேர்சி ஹெலேவி பதவி விலகுவதாக அறிவித்திருப்பது மட்டுமல்லாம, இப்ப அந்த கார்ட்ஸை அடுக்கி வச்சு ஒன்னை தட்டி விட்டா எல்லாம் விழ ஆரம்பிக்கும்ல, அந்த நிலைமை உருவாகி இருக்குது. காலையில தலைவன் ராஜினாமா கடிதத்தை கொடுத்தது மட்டும்தான், மாலை ஆகும் போது தெற்கு கட்டளை தளபதியாக செயல்படுகிற யரோன் பிளிங்க்மேனும் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்கிறார். ரெண்டு தான் அவங்களுக்கு செய்ய முடியும். ஒன்னு, ராஜினாமா பண்ணிட்டு பொறுப்பேற்றுட்டு வீட்டில் போய் இருக்கலாம், அல்லது ராணுவத்தில் இருக்கும் போதே ஆட்சி மாற்றம் வந்துவிட்டது என்று சொன்னால் மிகப்பெரிய தொல்லையாக அவர்களுக்கு அது உருவெடுத்து விடும். நிறைய அவங்க விசாரணைகளை சந்திக்க வேண்டி வரும், இப்பயும் சந்திக்க வேண்டி வரும். இவரை பொறுத்தவரையில் ஏற்கனவே கமிஷன் ரிப்போர்ட், புதிய விசாரணைன்னு ஜெயிலுக்கு போவது இன்னும் ஜெயிலுக்கு போவது யதார்த்தமானதுதான். ஆனா கொஞ்சம் குறைவான தண்டனைகளோட போய்கொள்வோங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான ராஜினாமாக்களை செய்துகிட்டு இருக்கிறாங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். தெற்கு கட்டளை தளபதி எரோன் பிளிங்க்மேனும் தற்போது ராஜினாமா செய்திருக்கிறார் என்கிற மகிழ்ச்சியான செய்தி வெளியாகி இருக்கிறது. இத்தனை பொதுமக்களை கொன்று குவித்த மிருகங்கள் இவர்கள் தற்போது ராஜினாமா செய்து கொண்டு வருகிறார்கள் என்கிற நிலையில தான் தற்போது எதிர்கட்சிகளும் இந்த ராணுவ தளபதிகளுடைய வழிமுறைகளை பின்பற்றி பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து வரக்கூடிய நேரத்தில் கத்தார் அரசாங்கம் ஐநாவிடத்திலே ஒரு முக்கியமான கோரிக்கையை விடுத்திருக்கிறது. அது என்ன கோரிக்கை என்று சொன்னால், இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு ஐநா உறுப்பு நாடுகள் அத்தனையும் ஒத்துழைக்க வேண்டும் என்கிற கேள்வியை என்கிற கோரிக்கையை தான் அவர்கள் விடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து காசாவுக்காக என்னவெல்லாம் செய்து வருகிறது கத்தார் என்பது நமக்கு தெரியும். நம்ம ஏற்கனவே இன்றைய முதல் வீடியோவில் வெளியிட்டதை போல நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் கத்தாரை பற்றி ஒரு சிறப்பான ஒரு வீடியோ வெளியிட இருக்கிறோம். கத்தார் என்னவெல்லாம் காசாவுக்காக செய்திருக்கிறது என்பதை அதிலே நீங்கள் விரிவாக பார்த்துக் கொள்ள முடியும் என்கிற செய்திகளோடு இன்றைக்கு ஐநாவுக்கு கத்தார் விடுத்திருக்கக்கூடிய கோரிக்கைகளில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மிகச் சிறப்பாக நடைமுறையில் இருக்கிறது. எனவே இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முழுமையாக நீங்கள் கண்காணிக்க வேண்டும். இதில் எந்த பக்கமும் பிழை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பது மட்டுமல்லாமல் போர் நிறுத்த ஒப்பந்தம் பாலஸ்தீன பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையையும் விடுத்திருக்கிறது கத்தாருடைய ஆளும் அரசாங்கம் என்பது மட்டுமல்லாமல் கத்தார் சற்று முன்னால் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தியில இப்ப என்னவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க என்பது தொடர்பாக கத்தாருடைய வெளியுறவு அமைச்சகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் மஜீத் அல் அன்சாரி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை வெளியாகி இருக்கிறது. அதிலே மஜீத் அல் அன்சாரி அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, கத்தார் காசாவுக்கான எரிபொருட்களை மொத்தமாக வழங்கி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மூன்று மாதங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் எரிபொருட்களை வழங்குவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதெல்லாம் எவ்வளவு பெரிய நாடாக இருந்தாலும் இப்படியெல்லாம் செய்ய முடியுமா என்கிற கேள்வி எழும். ஒரு மூணு மாசத்துக்கு தொடர்ந்து பெட்ரோல், டீசல், கேஸ் எல்லாத்தையும் ஃப்ரீயாக தர்றோம்ங்கிறது கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் இருக்கிறாங்க. இருபத்தஞ்சு லட்சம் மக்களுக்கு மூன்று மாதங்களுக்கு டோட்டல் ஃப்ரீயா நாங்க தர்றோம் என்று சொல்லுகிறார்கள் என்றால் அல்லாஹ்வுடைய அருள் கண்டிப்பாக இவர்களுக்கு கிடைக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாம் கத்தாருக்காக பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரர்களே. அவர் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன, காசா பகுதிக்கு எரிபொருட்களை வழங்குவதற்கு கத்தார் ஒரு வழிமுறையை அமைத்திருக்கிறது. அது நேற்று இருபத்தி ஐந்து லாரிகள்ல முதல் கட்டமாக எரிபொருட்களை நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். இதுவரைக்கும் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அமுல்படுத்தியதில் கத்தார் அரசு திருப்தியாக இருக்கிறது. ஏன்னா போர் நிறுத்த ஒப்பந்தம் மிகச்சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது என்று சொன்ன சொல்லியிருக்கக்கூடிய அவர் தொடர்ந்து என்ன பேசுறாருன்னு கேட்டா, ஒப்பந்தம் நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அதை செயல்படுத்துவதில் ரெண்டு தரப்பினரும் உறுதியாக இருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கிறது. இரண்டாவது பரிமாற்றம் இந்த வார இறுதியிலே நடைபெற இருக்கிறது. இந்த கமிங் சாட்டர்டே என்ன பண்ண போறாங்கன்னா இரண்டாவது ஹாஸ்டேஜஸ் பரிமாற்றம் இருக்கிறது. அந்த நேரத்தில் தெற்கில் இருக்கக்கூடிய மக்கள் மேலதிகமாக வடக்கு காசாவுக்கு இடம்பெயர முடியும், அவர்களுடைய இடங்களுக்கு செல்ல முடியும். நான்கு பேர் எதிர்வருகிற சனிக்கிழமை பரிமாற்றம் செய்யப்படுவார்கள் என்கிற செய்தியையும் இன்றைக்கு கத்தார் அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல் அவரும் தன்னுடைய அறிக்கையில் கடைசியாக சொல்லும் போது தனியான பாலஸ்தீன நாடு என்பதுதான் இதனுடைய இறுதி இலக்காக இருக்கிறது என்பதையும் இன்றைக்கு அவர் பதிவு செய்திருக்கிறார். இப்படி கத்தார் காசாவுக்காக நிறைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலதிக பணிகள் என்ன என்பதை நாளைய தனியான வீடியோவில் நீங்க பார்த்துக்கிறீங்க. அதே மாதிரி இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பல நகரங்களுக்குள் நுழைவதை இஸ்ரேல் இன்றைக்கு தடை விதித்துக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் ராணுவ சாவடிகளை அமைத்து பல ஊர்களுக்கு போறதுக்கான தடைகளை விதித்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாலஸ்தீனத்தினுடைய வஃபா நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையின் பிரகாரம் ஹெப்ரோனுக்கு நுழைகிற எல்லா வாயில்களும் மூடப்பட்டிருக்கிறது. கல்கிலியாவுக்குள்ள நுழைய முடியாமல் இருக்கிற அனைத்து வாயில்களையும் இஸ்ரேல் மூடியிருக்கிறது. அதே போன்று சால்பிட் நகரத்தினுடைய அனைத்து வாசல்களையும் மூடியிருக்கிறார்கள். சால்பிட் கவர்னேட்ல இருக்கக்கூடிய அனைத்து நகரங்கள் கிராமங்களுக்கும் வாயில்கள் மூடப்பட்டிருக்கிறது, யாரும் உள்ளே நுழைய முடியாது. பெத்தலஹேமுக்கான அனைத்து வாயில்களையும் மூடியிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா இந்த பிஏ என்கிற நாசமா போன பாலஸ்தீன அத்தாரிட்டி தான். இந்த மஹமூத் அப்பாஸ் என்கிற ஒரு கேடு கெட்டவன் அவன் இந்த ஆட்சியை கையில் வச்சுக்கிட்டு அவனுடைய அந்த பதவி வெறிக்காக வேண்டி இஸ்ரேலுக்கு அவன் தொடர்ந்து துணை போய் கொண்டிருக்கிறான். அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்பதையும் நாம் இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்படி வஃபா நியூஸ் ஏஜென்சி இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்பதை பதிவு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மேலதிகமான செய்திகளில் இதற்கு முன்பதாக விடுதலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய மூன்று பணைய கைதிகளும் ஊடகங்களுக்கு முன்னால் பேசியிருக்கிறார்கள். பேசி இருந்தவர்கள் மிக அற்புதமான அழகான ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். என்ன கோரிக்கை என்று சொன்னால், காசாவினுடைய போர் நிறுத்த உடன்படிக்கையை நெத்தன்யாகுவினுடைய அரசாங்கம் கடைபிடிக்க வேண்டும், இல்லை என்றால் மீதம் இருக்கக்கூடிய ஹாஸ்டேஜஸை மீட்டுக் கொண்டு வர முடியாது, சமாதான உடன்படிக்கை இருந்தே ஆக வேண்டும். எனவே மீண்டும் நீங்கள் யுத்தத்தை தொடரக்கூடாது, எங்களுடைய அன்புக்குரியவர்களை மீட்டுக் கொண்டு வருவதற்காக சமாதான உடன்படிக்கையை கடைபிடியுங்கள் என்கிற கோரிக்கையை அவர் இன்றைக்கு விடுத்திருப்பதை பார்க்க முடிகிற அதே நேரத்தில் காசாவில் அடுத்த நான்கு கைதிகளும் ஏற்கனவே நாம் சொன்னதை போல எதிர்வருகிற சனிக்கிழமை விடுவிக்கப்படுவார்கள் என்று பாலஸ்தீன சுதந்திர போராட்ட அமைப்பும் சற்று முன்னால் அறிவித்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய முப்பத்தி மூன்று பணைய கைதிகளை விடுதலை செய்வதாகவும் இந்த முப்பத்தி மூன்று பேருக்கு பதிலாக ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு பேர் மொத்தமாக விடுதலை செய்யப்படுவார்கள் என்கிற ஒரு புதிய செய்தியையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. என்னன்னா, இதுவரைக்கும் நம்ம சொன்ன செய்தியிலேயே ஆயிரம் பேர் விடுதலை செய்வார்கள் என்று தான் சொல்லியிருந்தோம். அதுல ஒருவருக்கு முப்பது பேர் என்கிற ரீதியாகத்தான் விடுதலை செய்யப்படுகிறார்கள். சில நேரங்களில் இந்த எண்ணிக்கை அதிகரித்ததற்கான காரணமாக எது இருக்கலாம் என்று சொன்னால், அவர்களுடைய முப்பத்தி மூன்று பேர் என்கிற அந்த விடுதலை இலக்கில் இஸ்ரேலுடைய லேடி சோல்ஜர்ஸ் இருக்கிறாங்க, பெண் ராணுவத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் ஒவ்வொருவருக்கும் ஐம்பது பேரை விடுதலை செய்கிறார்கள் என்கிற ரீதியில சில நேரங்களில் அவர்களால் இந்த எண்ணிக்கை அதிகரித்திருக்க கூடும். அல்ஹம்துலில்லாஹ், எது எப்படி போனாலும் இவர்கள் விடுதலை செய்யப்படுவது என்பது மிக மிக மகிழ்ச்சிக்குரியது. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள் இதுதான். எனவே ஜெனின் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் மீண்டும் தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிற அதே நேரம் இஸ்ரேலுடைய பயங்கரவாத ராணுவத்தினுடைய தளபதிகள் ராஜினாமா செய்கிற படலமும் ஆரம்பித்திருக்கிறது. அனைவரையும் மிகைத்தவன், அனைவரையும் கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடியவன், அனைவருக்கும் நாளை மறுமையிலேயே தண்டனையோ சொர்க்கமோ தர இருப்பவன் இறைவன், வல்ல இறைவன், ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான். எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்ட பிரார்த்தனைகள் வீண் போகவில்லை. சகோதரர்களே, நண்பர்களே, தோழர்களே, தாய்மார்களே, தொடர்ந்தும் அல்லாஹ்விடத்திலே பாலஸ்தீன மக்களுடைய விடுதலைக்காக துஆ கேட்க மறந்து விடாதீர்கள், பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்கிற அதே நேரம் பாலஸ்தீனத்துடைய சுதந்திரத்திற்காகவும் தொடர்ந்தும் குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள். தொடர்ந்தும் ரஸ்மின் மைசி டாக்ஸ் என்கிற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்முடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலில் இணைந்து கொள்ளுங்கள். இது தொடர்பான அப்டேட்டுகளை தொடர்ந்தும் உண்மை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு அது உங்களுக்கு வாய்ப்பாக இருக்கும் என்கிற செய்தியோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.